வணக்கம் நண்பர்களே. எல்லாவற்றையும் குறித்து சிந்தித்திருக்கிற வள்ளுவ பெருந்தகை மாற்றுத்திறனாளிகளை குறித்தும் சிந்தித்திருக்கிறாரா என்பதுதான் இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளுகிற வினா. ஆம், மிக முக்கியமாக இரண்டு குரட்பாக்களிலே வள்ளுவ பெருந்தகை மாற்றுத்திறனாளிகளை குறித்து பதிவு செய்து உயர்வுபடுத்தி இருக்கிறார். அறுபத்தி இரண்டாவது அதிகாரமாக இருக்கிற ஆழ்வினை உடைமை அதிகாரத்தில் அறுநூத்தி பதினேழாவது குறளில் பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி என்று சொல்கிறார். உடல் உறுப்பிலே இருக்கிற குறைபாடுகள் பழிக்குரியவை அல்ல, ஆனால் ஒரு செயலை எடுத்து செய்ய முடியாமல் இருப்பதுதான் பழிக்குரியது என்று சொல்கிறார். பொறியின்மை யாருக்கும் பழி என்று என்று மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்பிக்கை தருகிறார். ஐந்து அதிகாரங்கள் தள்ளி அறுபத்தி ஏழாவது அதிகாரமான வினைத்திட்பத்தில் அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது குறளிலே வேறு ஒன்றை பதிவு செய்கிறார். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்று சொல்கிறார். ஓடிக்கொண்டிருக்கிற இந்த நீண்ட பெரிய தேருக்கு மிக முக்கியமான பகுதி எதுவென்றால் உருவில் மிகச்சிறியதாக இருக்கிற அச்சாணி தான். எனவே மனிதர்களை உயரத்தில் குறைந்தவர்கள், கருப்பாக இருக்கிறார்கள், ஒல்லியாக இருக்கிறார்கள் என்று உருவத்தை கண்டு எள்ளி நகையாடக்கூடாது என்று மாற்றுத்திறனாளிகளின் சார்பாக வள்ளுவர் குரல் ஒலித்திருப்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. இந்த தன்னம்பிக்கையை ஏற்றுக்கொண்டிருப்பதால் தான் ஹெலன் கெல்லர் உலக புகழின் உச்சிக்கு வந்தார். மிக அண்மையில் மறைந்து போன ஸ்டீஃபன் ஹாக்கின் காலத்தினுடைய வரலாற்றை அறிவியல் சிந்தனையோடு எழுதி முடித்தார். பாகிஸ்தானின் இரும்பு மனுஷியாக அறியப்படுகிற முனிபா மசாரி தனது விழிகளின் ஓரங்களில் நீர் மல்கி நிற்க சக்கர நாற்காலியில் நின்று கொண்டு இந்த உலகத்திற்கே தன்னம்பிக்கையை தந்து கொண்டிருக்கிறார். மாரியப்பன் என்கிற இளம் தம்பி நமது தமிழகத்திலே இருந்து சென்று மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் தன்னம்பிக்கை மிகுந்த தங்கப்பதக்கத்தை வென்று வந்திருக்கிறார். எனவே மாற்றுத்திறனாளிகளை மதிக்கிற நெறி சங்க தமிழகத்திலேயும் வள்ளுவ பெருந்தகையின் நெஞ்சிலேயும் இருப்பதை நினைத்து நாமும் அவர்களை சந்திக்கிற போது நம்மில் ஒருவராக அவர்கள் மீதான இரக்க பார்வையை நீக்கி அவர்கள் எந்த துறையில் வலிமையோடு இருக்கிறார்களோ அதை வாழ்த்தி வரவேற்று ஊக்குவிப்போமாக. நன்றி, வணக்கம்.